ஹை ஃப்ரெண்ட்ஸ், jananayagan படத்தோட ஷூட்டிங்காக Dhanush அவர்கள் அவர் படத்துக்காக போட்டிருந்த செட்டை கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அதாவது Dhanush அவர்கள் அவரோட படத்தோட ஷூட்டிங்காக நாலு கோடியில ஒரு செட்டு போட்டிருக்காரு. ஸோ இப்போ jananayagan படத்தோட சாங் ஷூட்டிங்க்கு அந்த செட்டு தேவைப்பட்டிருக்கு போல. ஸோ Dhanush அவர்களும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காராம். ஸோ இந்த ஒரு தகவல் வெளியாகி செம ட்ரெண்டிங். ஏன்னா Dhanush அவர்கள் ஆல்ரெடி நயன்தாரா அவர்களோட கல்யாண கேசட்ல நானூறு ரவுடிதான் ஃபுட்டேஜை யூஸ் பண்ணதுக்காக நஷ்ட ஈடு கேட்டிருந்தாரு பத்து கோடி கிட்ட. ஸோ இனிஷியலாக அப்போ Dhanush அவர்கள் மேல கொஞ்சம் விமர்சனங்கள் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வெற்றிமாறன் அவர்கள் எஸ்டிஆர் வச்சு பண்ற படத்துக்கு வடசென்னை யூனியன் ஸ்கூல்ல வர்றதுக்கு என்ஓசி கேட்டப்போ Dhanush அவர்கள் காசு எதுவும் வாங்காம என்ஓசி கொடுக்கறதா சொன்னதா வெற்றிமாறன் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அதே மாதிரி thalapathyக்காக நாலு கோடியில போட்ட செட்டை யூஸ் பண்ணிக்க சொல்லியிருக்காரு. ஸோ நயன்தாரா அவர்களை தவிர மற்ற யார் என்ன கேட்டாலும் கொடுத்துட்றாரு. அண்ட் ஆக்சுவலா ஹெச் வினோத் அவர்கள் jananayagan படத்துக்கு அப்புறம் இமீடியட்டா Dhanush அவர்களோட தான் படம் பண்றாரு. ஆக்சுவலி jananayagan படத்தை இயக்குற இந்த ஒரு கால் ஷீட்ல ஹெச் வினோத் அவர்கள் Dhanush அவர்களோட படத்தை தான் இயக்கிறதா இருந்துச்சு. பட் சடனா thalapathy பட வாய்ப்பு கிடைச்சதால ஹெச் வினோத் அவர்கள் Dhanush அவர்கள் கிட்ட சொல்லிட்டு இந்த படம் பண்ண வந்துட்டாரு. அண்ட் லாஸ்ட் வீக் கூட ஒரு ரூமர் போச்சு, ஹெச் வினோத் அவர்கள் ரஜினி அவர்களுக்கு கதை சொல்லியிருக்காரு, ஸோ நெக்ஸ்ட் படம் அதுவா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. பட் அது முழுக்க முழுக்க ரூமர் தானா. ஹெச் வினோத் அவர்கள் Jananayaganக்கு அப்புறம் இமீடியட்டா Dhanush அவர்களோட படத்தை பண்ண போறாராம். அந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறது சாம் சிஎஸ். ரீசெண்டா ஃபீனிக்ஸ் படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல கூட ஹெச் வினோத் அவர்கள் இதை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. அதாவது என்னோட நெக்ஸ்ட் படத்துக்கு சாம் சிஎஸ் தான் மியூசிக் பண்றாரு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு நட்புல தான் ஹெச் வினோத் அவர்கள் Dhanush படத்தோட செட்டை கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது Dhanush அவர்களோட படம் சம்பந்தமா பேசுறதுக்காக அவரை மீட் பண்றதுக்கு அவரோட செட்டுக்கே போயிருக்கலாம். அப்போ பாக்குறப்போ jananayagan சாங் ஷூட்டிங்க்கு அந்த செட்டு நல்லா இருக்குன்ற மாதிரி கேட்டிருக்கலாம். ஸோ அப்போ Jananayaganல ஒரு சாங் ஷூட்டிங் பேலன்ஸ் இருக்கு போல இன்னும், ஆர் மேபி ஆல்ரெடி முடிஞ்சிருக்கலாம். இந்த ஒரு நியூஸ் லேட்டா வரலாம். ஸோ என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.